விஜய் டிவி சீரியல் ஹீரோக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட மேரேஜ் photos தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. அந்த ஹீரோ வேறு யாரும் கிடையாது, விஜய் டெலிவிஷனில் ரீசெண்டாக லான்ச் ஆன ஐயனார் துணை சீரியலில் ஒன் ஆஃப் the ஹீரோவாக நடிச்சிட்ருக்க அரவிந்துக்கு தான் இப்போ மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அரவிந்த் சங்கீதா ரெண்டு பேருக்கும் இப்போ மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. ஐயனார் டீம் மொத்தமாக போய் அரவிந்த் சங்கீதா ரெண்டு பேரோட மேரேஜுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. சங்கீதா தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் வசந்தரா அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. கனா காணும் காலங்கள் சீரியல்லும் நடிச்சிருந்தாங்க. இப்போ அரவிந்த் சங்கீதா ரெண்டு பேரோட மேரேஜுக்கு பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிட்டு இருக்க ஈஸ்வரி அம்மாவும் வந்து அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அரவிந்த் சங்கீதா ரெண்டு பேரோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ் இப்படி எல்லாருமே இவங்களோட மேரேஜுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அரவிந்த் சங்கீதா ரெண்டு பேரோட இந்த மேரேஜ் ஃபோட்டோஸை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.